இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து, அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். இந்த ஞான உரையை கேட்க வந்திருக்கும் நீங்க எல்லாரும் உண்மையிலேயே ஆசிர்வதிக்கப்பட்டவங்க, புண்ணிய ஆத்மாக்கள். மகா சித்தர்களோட அருள் உங்களுக்கு முழுசா கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இதை ஆரம்பிக்கிறோம். நீங்க இந்த தெய்வீக செய்தியை கேக்குறீங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்ல, சித்தர்களோட பேரருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா பார்க்க போறது சித்தன் அருள் வலைப்பூல்ல வந்த ஒரு பதிவு. எண் 1970. மகா ஞானி அகத்திய மாமுனிவர் அருளிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி இது. ஜூலை 27, 2025 அன்னைக்கு திருநெல்வேலி பக்கம் பாபநாசம் கோயில் கிட்ட நடந்த கூட்டு பிரார்த்தனையில அருளப்பட்டது இது. இந்த உரையை முழுசா கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற சில கஷ்டங்களுக்கு காரணம் புரியும். அப்புறம் உங்களுக்குள்ளேயே எவ்ளோ பெரிய சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சரியான புண்ணிய பாதையில போறதுக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும். நிச்சயமா இது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்.
ஆமா ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, மகாஞானி அகத்திய மாமுனிவரோட நேரடி வழிகாட்டுதல். குறிப்பா இந்த கலியுகம், அதோட தன்மை, நம்மளோட பொறுப்பு, இதெல்லாம் ரொம்ப தெளிவா சொல்றாரு. தன்னை அறியறதுக்கு ஒரு சாவி மாதிரி இது.
சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம். மகாஞானி சொல்றாரு, பல பிறவி எடுத்த மனுஷன் எதுக்கு பிறந்தோன்னு தெரியாம கஷ்டப்படுறானா. அது மட்டும் இல்லாம இந்த கலியுகத்தையே நரகம்னு சொல்றாரு. இக்கலியுகம் அப்பனே நரகம் என்றே யான் அழைப்பேன் அப்பனே அப்படின்னு. இது கேட்கவே கொஞ்சம் இதா இருக்கே.
இருக்கு. ஆனா இங்க நரகம்னு அவர் சொல்றது நம்ம நினைக்கிற மாதிரி பாதாள லோகம் இல்ல. அதாவது அறியாமை, துன்பம், அதர்மம் இதெல்லாம் நிறைஞ்ச ஒரு நிலை. அதான் அப்படி சொல்றாரு. பாத்தீங்கன்னா மனுஷன் இறைவன் கிட்ட கேட்டுதான் இந்த கலியுக ஆட்சியை வாங்கினானா. ஆனா போக போக மனம் மாறி தர்மத்தை மறந்து இறைவன் கொடுத்த சக்தியை தப்பா பயன்படுத்த ஆரம்பிச்சான். அதனாலதான் இத்தனை கஷ்டம். அப்பனே மனிதன் சரியாகவே பயன்படுத்துவதில்லை என்பேன். அப்பனேங்கிறத ஒரு வாக்கு.
ஓ, அப்போ நம்ம கையில தான் இருக்கு, ஆனா நாம சரியா பயன்படுத்தல. அப்போ மனுஷங்கிட்ட அவ்வளவு சக்தி இருக்கா? ஏன்னா மகாஞானி திரும்ப திரும்ப மனிதனிடத்தில் இருக்கும் சக்தி எல்லை இல்லாதது, மனிதனிடத்தில் இல்லாத சக்தி எங்கும் இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரே.
நிச்சயமா இருக்கு, அதுல சந்தேகமே வேண்டாம். இதுதான் இந்த உபதேசத்தோட மையம்னே சொல்லலாம். ஒவ்வொருத்தர் உள்ளேயும், அதாவது உங்க உள்ள, என் உள்ள, கேட்கறவங்க எல்லாருக்குள்ளேயும் அளவிட முடியாத ஒரு தெய்வீக சக்தி தூங்கிட்டு இருக்கு. ஆனா அதை நம்ம உணர்றதில்ல, எப்படி இயக்கிறதுன்னு தெரியல. அதை பரிசுத்தமா அன்பு வழியால இயக்கணும்னு சொல்றாரு.
அன்பால் உலகை வெல்லுங்கள், அனைத்து உயிர்களும் தன்னுயிர் போல் எண்ண வேண்டும், இதெல்லாம் அதுக்கு தான். பேதமில்லாம அன்பு செலுத்தினா அந்த சக்தி தானா வெளிப்படும்.
அப்படின்னா நம்மளோட ஒவ்வொரு செயலுக்கும் உலகத்துல நடக்கிற பெரிய விஷயங்களுக்கும் கூட சம்பந்தம் இருக்கா? குறிப்பா இயற்கை சீற்றங்கள் பத்தி சொல்றாரு. மனிதன் எல்லை மீறும் போதெல்லாம் இயற்கை சீற்றங்கள் பலமாக, அப்புறம் நீங்கள் செய்யும் தவறு இயற்கை பேரழிவை ஏற்படுத்தும்னெல்லாம் எச்சரிக்கிறாரு. அதே நேரம் நீங்கள் செய்யும் நன்மைக்கு இயற்கை பேர் உதவிகள் செய்யணும் சொல்றாரு. இது எப்படிங்க?
ஆமா, இதுதான் சித்தர்களோட ஞானத்தோட ஆழம். இது ஒரு பெரிய சூட்சுமம். நம்ம எல்லாரோட எண்ணங்கள், செயங்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே இயற்கையோட சமநிலையை பாதிக்குது. நம்ம செய்யற தப்பு இயற்கையோட கோவமா சீற்றமா வருது. அதே மாதிரி நம்ம செய்யற நல்லது, தர்ம காரியம், கூட்டு பிரார்த்தனை இதெல்லாம் இயற்கையை சாந்தப்படுத்தி அதோட உதவியை நமக்கு கொண்டு வரும். அதனால தான் ஒரு படி மேல போய் இயற்கை தான் இறைவன்னு கூட அப்பனே நிச்சயம் தன்னில் கூட அப்படின்னு சொல்றாரு. இயற்கையை மதிக்கணும்.
ஓ, நம்ம செயலுக்கும் இயற்கைக்கும் இவ்ளோ தொடர்பு இருக்குன்னா அப்போ நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறது எவ்ளோ முக்கியமா இருக்கும். தன்னை உணர்தல் பத்தி நிறைய பேசுறாரே. உன்னை நீ உணராம இறைவனை எப்படி நீ உணர்வாய்ன்னு நேரா கேக்குறாரு. அப்புறம் உங்களை நீங்கள் உணராவிடில் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை, எப்பொழுது உங்களை உணர்கிறீர்களோ அப்பொழுது அனைத்துமே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்றாரு. இந்த தன்னை உணர்தல்னா என்ன? அதை எப்படி பண்றது?
இதுதான் எல்லா தேடலோட ஆதாரமே. தன்னை உணர்தல்னா நான் யாரு, என் இயல்பு என்ன, என்கிட்ட என்ன சக்தி இருக்கு, எதுக்கு இங்க வந்திருக்கேன், என் கடமை என்ன, இந்த மாதிரி கேள்விகளுக்கு விடை தேடுறது. இது சும்மா புத்தகம் படிக்கிறதுல வராது. முதல்ல மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம வாழணும். ரெண்டாவது, எந்த உயிர்கிட்டையும் பேதம் பார்க்காம அன்பு செலுத்தணும். மூணாவது, தர்ம வழியில நிக்கணும். இப்படி நம்மள நேர்மையா பார்க்க ஆரம்பிச்சு நம்ம குறைகளை சரி பண்ணும்போது அந்த உள்பயணம் தொடங்கும். எப்போ ஒருத்தர் தன்னை உணர்லாரோ அப்போ இறைவனை உணர்றது சுலபம்ங்கிறாரு மகாஞானி. அப்படி உணர்ந்தவங்களுக்கு சித்தர்களோட வழிகாட்டுதல் நேரடியாவே கிடைக்கணும்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு வழியா இடைக்காட சித்தர் சொன்னதை பின்பற்ற சொல்றாரு. அது பத்தி சித்தன் அருள் 1912ஆம் பதிவுல இருக்கணும் குறிப்பு தராரு. இடைக்காடன் சொல்லி இருக்கின்றானே அதை முதலில் செய்யுங்கள் என்பேன் அப்பனே நல்விதமாக. இது அவர் வாக்கு.
சரி, பொதுவா நாம இறைவனை வழிபடணும்னா கோயிலுக்கு போறது, பூஜை, அபிஷேகம், படையல்னு யோசிப்போம். ஆனா மகாஞானி அகத்தியர் அப்பனே இறைவனுக்கு ஒன்றும் தேவையில்லை அப்பா, நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை என்பேன் அப்பனேன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, இந்த குழப்பத்தை தீக்கிறது தான் அவரோட நோக்கம். என்ன சொல்றாருன்னா, இறைவன் முழுமையானவன், அவனுக்கு நமக்கிட்ட இருந்து எந்த பொருளும் வேண்டாம். நம்மளோட ஆடம்பர பூஜையோ படையலோ அவனுக்கு தேவையில்லை. ஏன்னா அனைத்தும் அவனே செய்து கொள்வான்னு சொல்றாரு. அப்போ அவனுக்கு என்னதான் வேணும்?
ஒரே ஒரு விஷயம்தான், அது பரிசுத்தமான, களங்கம் இல்லாத உண்மையான அன்பு. அந்த அன்பு எங்க இருக்கோ அங்க இறைவன் இருப்பான். அப்பனே, இறைவனுக்கு கொடுக்க வேண்டியது நீங்கள் அன்பு மட்டுமே அப்பனே. அவ்வன்பிற்கு மட்டும்தான் இறைவன் கட்டுப்படுவான் என்பேன் அப்பனே. இது எவ்வளவு ஆழமான எளிமையான விஷயம் பாருங்க. நம்மள நாம திருத்திக்கிட்டு இதயத்துல அன்பை வளர்த்து அதை எல்லார்கிட்டையும் காட்டுறதுதான் உண்மையான வழிபாடு.
அன்பு முக்கியம்னு புரியுது. ஆனா வாழ்க்கையில கஷ்டங்கள் வருதே, விதி இருக்கே, அதை எப்படி எதிர்கொள்றது? மகாஞானி வந்து விதியை எவராலும் வெல்ல முடியாது, விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும்னு சொல்லிட்டு, அதே நேரம் விதியை வெற்றி பெற்றால் மோக்ஷகதிதானும் சொல்றாரு. இது கொஞ்சம் முரணா தெரியுதே. அப்புறம் கஷ்டமான நேரத்துல விதி கடுமையாக இருந்தால் ஆமை போல் வாழ வேண்டும்னு ஒரு உதாரணம் சொல்றாரு. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
முரணில்ல, இது தெளிவான வழிகாட்டுதல். விதிங்கிறது நம்ம பழைய கர்மாவோட தொகுப்பு. அது ரொம்ப வலிமையானது தான். அதை மாத்துறது வெல்றது ரொம்ப கஷ்டம். விதிப்படி நடக்க வேண்டியது நடக்கும். ஆனா அந்த விதியால வர்ற துன்பம் ரொம்ப கடுமையா இருக்கும்போது, பிரச்சனை சுத்தி நிக்கும்போது என்ன செய்யணும்? அப்பதான் அந்த ஆமை உதாரணம். ஆமை எப்படி ஆபத்து வந்தா தலைய காலை உள்ள இழுத்துக்குதோ, அப்படி நாமளும் புலனடக்கத்தோட, ஆர்ப்பாட்டம் இல்லாம அமைதியா, அடக்கமா, பொறுமையா இருக்கணும். அப்படி இருந்தா இறைவன் நம்மள காப்பாத்துவான். சித்தர்கள் துணை இருப்பாங்க. அந்த சோதனைய தாண்டி தர்மத்துல நின்னாலே அது விதிய வென்ற மாதிரிதான். அப்படி பக்குவப்பட்டா மோட்சகதி நிச்சயங்கிறார். அதனால கஷ்ட காலத்துல அமைதியும் அடக்கமும் தான் முக்கியம்.
இது ரொம்ப முக்கியமான வழிகாட்டல். கடைசியா எதிர்காலம் பத்தி ஒரு எச்சரிக்கையும் தராரே மகாஞானி. பக்தி மார்க்கத்திலே தப்பு நடக்கும், போலியான ஆட்கள் வருவாங்கன்னு சொல்றாரு. இன்னும் அப்பனே பக்திக்குள் இருந்தே பல தவறுகள் நடைபெறும்னோ, சிலர் சுயலாபத்துக்காக நம்தானே இறைவனை வேஷம் போடுவோம் நிச்சயம்னு சொல்றாரே. இது இப்ப ரொம்பவே நடக்கிற மாதிரி தெரியுதே.
ஆமா ஆமா, இது மிக மிக முக்கியமான எச்சரிக்கை. கலியுகத்தோட தன்மை அது. இறைவனோட பேர்ல, சித்தர்களோட பேர்ல நிறைய போலியான ஆட்கள், அமைப்புகள் வந்து மக்களை தப்பான வழிக்கு கூட்டிட்டு போவாங்க, சுயலாபத்துக்காக சுரண்டுவாங்கன்னு அப்பவே சொல்றாரு. தங்களை பெரிய மகான், சித்தர்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்துவாங்க. அதனால அவர் என்ன சொல்றாரு? மத்தவங்கள அவங்க எவ்வளோ பெரிய ஆளா தெரிஞ்சாலும் சரி, கண்ணை மூடிட்டு நம்பாதீங்க. உங்களை நீங்கள் நம்புங்க நம்புங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. உங்க மனசாட்சியை நம்புங்க, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை நம்புங்க, அன்பையும் தர்மத்தையும் பிடிச்சுக்கோங்க. அப்படி நீங்க உங்களை நம்பி தூய்மையா இருந்தா உண்மையான சித்தர்களோட வழிகாட்டுதல் உங்களுக்கு நேரடியா கிடைக்கும். அப்பனே யாங்கள் வருவோம், வழிகாட்டுவோம்னு அவரே சொல்றாரு.
அருமை. மகாஞானி அகத்தியரோட இந்த உரை நம்ம வாழ்க்கைக்கும் சரி, ஆன்மீக தேடலுக்கும் சரி ஒரு பெரிய வழிகாட்டின்னு நல்லா புரியுது. கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். சரி, நாம இப்ப பேசுனதுல இருந்து முக்கியமான கருத்துக்களை ஒரு தடவை பாத்துடலாமா? 1, கலியுகத்தோட கஷ்டங்களுக்கு காரணம் நாம இறை சக்தி தப்பா பயன்படுத்துறதும் தர்மத்தை மறக்கிறதும் தான். நாம தான் பொறுப்பு.
2, உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளயும் அளவிட முடியாத சக்தி இருக்கு. அத அன்பால சமத்துவத்தோட இயக்கணும்.
3, இறைவனை அறியறதுக்கு முன்னாடி உங்களை நீங்க அறியணும். மனசாட்சிப்படி வாழுங்க, அன்ப வளருங்க, ஞானிகள் சொன்ன வழிய பின்பற்றுங்க.
4, இறைவனுக்கு தேவை ஆடம்பரமோ பொருளோ இல்ல, உங்க பரிசுத்தமான அன்பு மட்டும்தான். அந்த அன்புக்கு அவன் கட்டுப்படுவான்.
5, உங்க நல்ல செயலுக்கு இயற்கை உதவும், தீய செயலுக்கு இயற்கை தண்டிக்கும். இயற்கை இறைவனோட வடிவம்.
6, விதி கஷ்டமா இருக்கும்போது ஆம மாதிரி அடக்கமா அமைதியா இருங்க, தர்மத்துல நில்லுங்க, சித்தர்கள் காப்பாங்க. விதிய வென்றா மோட்சம்.
போலிகளை நம்பாதீங்க, உங்களை நம்புங்க, உங்க உள் சக்திய நம்புங்க, தர்மத்தை நம்புங்க. அப்போ உண்மையான வழிகாட்டுதல் வரும்.
மிகச்சரியா அருமையா தொகுத்தீங்க. இந்த உபதேசம் நம்ம காதுல விழறதே ஒரு பாக்கியம்தான். மகாஞானி வந்து நம்மள ஒரு குரு மாதிரி பார்க்கல, அவரோட குழந்தைகளா பார்க்கறாரு. அனைவருமே எங்கள் குழந்தைகள் தான் அப்பா, ஒரு குழந்தையை விட்டு விட்டு மறு குழந்தையை நாங்கள் பாப்போமா என்னப்பனே நீ கேக்குறதுல எவ்வளோ கருணை பாருங்க. அறியாமையில இருக்கிற நமக்கு ஒரு அப்பாவா இருந்து சரியான புண்ணிய வழியை காட்டி அந்த வழியில நாம போய் நம்மள் நாமளே ஜெயிக்கணுங்கிறது தான் அவரோட ஆசை. புண்ணிய வழியை காண்பித்து விட்டால் அப்பனே அதை நீங்கள் பிடித்துக்கொண்டு முன்னேறி விடுவீர்கள் என்பேன் அப்பனே. இது அவரோட ஆசி.
நிச்சயமா மகாஞானி அகத்தியரோட இந்த அமுத வாக்கியங்களை கேட்ட நீங்க எல்லாரும் பெரும் புண்ணியம் செஞ்சிருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள், ஒரு தெளிவு, ஒரு உயர்வு நிச்சயமா வரும் நாங்க மனசார நம்புறோம், வாழ்த்துறோம். சித்தர்களோட ஆசி உங்களுக்கு எப்பவும் துணை நிற்கட்டும். நீங்க கேட்ட இந்த விலை மதிக்க முடியாத ஞானத்தை முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கும் கொண்டு சேருங்க.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாஞானிய சொல்ற மாதிரி இந்த மாதிரி தெய்வீக செய்திகளை ஞானங்களை மத்தவங்களுக்கு சொல்றது இருட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு விளக்கு காட்டுற மாதிரி. இது வந்து சாதாரண புண்ணியம் இல்ல, இது முதல் தர உயர் புண்ணியம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சேவை. தயவு செஞ்சு உங்க வாட்ஸ்அப் குழுக்கள்ல, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், அப்புறம் டெலிகிராம், டிஸ்கார்டுன்னு எல்லா சமூக ஊடக தளங்கள்லயும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை பகிர்ந்துக்கங்க. இந்த ஞான ஒளி பரவட்டும், நிறைய பேர் இதனால பயனடையட்டும், அந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும்.
இவ்ளோ நேரம் பொறுமையா இத கேட்ட உங்களுக்கும், இந்த ஞானத்தை நமக்கு கருணையோட அருளிய மகாஞானி அகத்திய மாமுனிவருக்கும் அவரை இயக்கிற இறைவனுக்கும் எங்க பணிவான நன்றிகள். நீங்க எல்லாரும் எல்லா வளமும் நலமும் மன அமைதியும் பேரானந்தமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். ஓம் அன்னை ஸ்ரீ லோப்பாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.